பார் படைத்து பாருலகில் எமை படைத்து நாளும் உம் தயை புரிந்து பாருங்கும் பரிசுத்தர் பரிசுத்தர் என பாடி போற்றப்படும் பரனே உம் திருவடி பணிந்து
பணிந்து
நீர் கொடுத்த இரு கரங்களை கூப்பி உம்மை வாழ்த்தி வணங்கி எம் வில்லிசையில் சொல்லிசைத்து உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறோம்.
கூப்பி வணங்கி அக்கா, அப்போ நம்ம சபை மக்களுக்கு
அவங்களுக்கு இல்லாத வணக்கமா? இப்ப பாருங்க. வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
நம்ம தலைமை போதகர் ஐயாவுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம போதகர் ஐயாவுக்கு வணக்கம்.
வணக்கம்.
போதகர் அம்மாவுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அன்பு சபை மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட. ஆமா, வில்லினில் பாட.
வந்தருள்வாயேசு தெய்வமே, பானை சந்தத்தோடு உடுக்கை கை தாளம் போட.
ஆமா, கைத்தாளம் போட. ஆமா, கைத்தாளம் போட.
வந்தருள்வாய் ஆவியானவரே, மக்கள் மனங்களிலே இதமாக செய்தி சொல்ல.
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 வரம் தர வேணுமையா, மண்ணிலே வளங்கள் தந்து எம்மை எல்லாம் வாழ வைக்கும்.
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 சொல்லுக்குள்ளே வந்திடுமையா,
எங்கள் சொல்லுக்குள்ளே வந்திடுமையா.
தூய ஆவியானவரே எங்கள் மீது நீர் பொழிய.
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 வல்லமை தாருமையா, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இயேசுராஜன்,
உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இயேசுராஜன்.
உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இயேசுராஜன்,
உலகத்தின் பாவங்களை போக்க வந்த இயேசுராஜன்.
சத்தியம் சொல்லிடவே, ஆமா சத்தியம் சொல்லிடவே.
ஆமா, சத்தியம் சொல்லிடவே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கொண்டாடி இந்த நல்ல நாளில இயேசுவே வழி என்ற தலைப்பில வில்லினில் பாட இருக்கிறோம்.
ஓஹோ அக்கா, வழி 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 வழின்னு சொல்றீங்களே, அது என்னதான் வழி?
கவனமாக கேளுங்க. நம்முடைய பரம தகப்பன் இந்த உலகத்தின் பாவத்தை எல்லாம் போக்க தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரே, அவர்தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து.
ஆமா. ஓஹோ.
அவர் நாமமே அதிசயம், ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு, மகிமையின் ராஜா, பரிசுத்தமான தேவன்.
ஆமா.
அவர் வழியை தான் நம்ம பாட போகிறோம்.
அப்படியா?
தோமா ஏசப்பாட்ட என்ன கேட்டாரு தெரியுமா?
என்ன கேட்டாரு?
ஆண்டவரே, உங்கள் வழியை எப்படி அறிவோம் என்று. அதுக்கு ஏசப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று எழுதியிருக்கிறது.
ஆமா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முக்கிய பங்கு வகிப்பதும் இந்த வசனம்தான்.
ஆமாக்கா, ஆமா.
ஏசப்பா என்ன செய்ய சொல்லி இருக்கிறாரோ அதை அப்படி இப்படி இல்லாம, இப்படி அப்படி இல்லாம, அவரவர் இஷ்டத்திற்கு வளைத்து கொள்ளாம அவர் சொன்னது அப்படியே செய்துட்டோன்னு வைங்க, நமக்கு நித்தியம்தான்.
ஆமா, ஓஹோ, ஆமாக்கா, அவருடைய வழி மட்டும் இல்லைன்னா நம்ம எல்லாருக்கும் அதோ கதிதான்.
பாடுவோமா?
பாடுவோமே.
இயேசுவே நமது வழி, இயேசுவே நமது வழி,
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 இயேசுவே நமது வழி, இயேசுவே நமது வழி.
நித்தியம் போகும் வழி,
நித்தியம் போகும் வழி,
நித்தியம் போகும் வழி,
நித்தியம் போகும் வழி.
இந்த மாய உலகத்தில வாழணும்னா இயேசு வழி,
வாழணும்னா இயேசு வழி, வாழணும்னா இயேசு வழி,
இயேசு கிறிஸ்து என்ன ரட்சகர் இந்த உலகத்துல வளர்ந்து வருகிற காலகட்டத்துல கீழ்ப்படிந்தவராய்
ஆமா.
ஆமா.
ஞானத்திலும் தேவ கிருபையிலும்
ஓஹோ.
ஓஹோ
மனுஷ தயவிலும் விருத்தி அடைந்தார் என்று வசனம் சொல்லுகிறது.
ஓ, அப்படியா அக்கா?
ஓ, அப்படியா?
அக்கா, அவர் தன் பெற்றோருக்கும் தன்னை அனுப்பின தேவனுக்கும் பூரணராய் கீழ்ப்படிந்தவராயிருந்தாரே.
ஆமா, ரோமர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினால அநேகர் பாவிகளாக்கப்பட்டார்கள்.
ஆமா.
அந்த ஒரே மனுஷன் யாரக்கா?
அதை தான் கேளுங்க. பிராணநாயகா,
நம்ம ஆதாமு.
ஓஹோ, பிராணநாயகா பிராணநாயகா, இந்த அழகு பழம் சாப்பிடுங்கோ பிராணநாயகா.
பிராணநாயகா பிராணநாயகா, இந்த அழகு பழம் சாப்பிடுங்கோ பிராணநாயகா.
பிராணநாயகா
பிராணநாயகா, இந்த அழகு பழம் சாப்பிடுங்கோ பிராணநாயகா.
இதை தின்றவுடன் சாவிரென்று தேவன் சொன்னாரே.
இதை தின்றவுடன் சாவீர் என்று தேவன் சொன்னாரே.
இதை தின்றவுடன் சாவிரென்று தேவன் சொன்னாரே.
இதை தின்றவுடன் சாவீர் என்று தேவன் சொன்னாரே. பிராணநாயகி பிராணநாயகி, இந்த பாவ பழம் நமக்கு வேண்டாம் பிராணநாயகி.
இந்த பாவப்பழம் நமக்கு வேண்டாம்.
பிராணநாயகி பிராணநாயகி, இந்த பாவ பழம் நமக்கு வேண்டாம் பிராணநாயகி.
இதன் அழகும் ருசியும் நல்லா இருக்கு சாப்பிடுங்கோளே.
இதன் அழகு ருசியும் நல்லா இருக்கும் சாப்பிடுங்கோலே.
இதன் அழகும் ருசியும் நல்லா இருக்கு சாப்பிடுங்கோளே.
இதன் அழகு ருசியும் நல்லா இருக்கும் சாப்பிடுங்கோலே. பிராணநாயகா பிராணநாயகா, இந்த கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்கோ பிராணநாயகா.
இந்த
இத கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்கோ பிராணநாயகா.
இந்த
பிராணநாயகி பிராணநாயகி, இந்த அழகு பழம் கொஞ்சம் கொடு பிராணநாயகி. இந்த அழகு பழம் கொஞ்சம் கொடு பிராணநாயகி. ஐயோ, முடிஞ்சிருச்சா?
இந்த மனுஷன் ஆதாமுடைய கீழ்ப்படியாமையில எத்தனை பேர் பாவிகளாக்கப்பட்டிருக்காங்க.
ஆனால் அதே வசனம் அழகாக சொல்லுகிறதே, ஒரே ஒருவருடைய கீழ்ப்படிதல்னால அநேகர் பாவிகள் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள் என்று.
நீதி.
ஆமா.
ஆமா.
அவர்தான் நம்முடைய இரட்சகர்,
ஆமா.
ஆமா.
நம் மீட்பர்,
ஓஹோ.
ஓஹோ.
இம்மானுவேலர். அவர் வழியில நடக்கணும்னா நாமும் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேணும்.
ஆமாக்கா, இப்ப எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் கீழ்ப்படியணும் ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாக்கா, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வேதத்தின் சத்தியத்தை கருத்தாய் போதிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரே.
ஆமா, இப்போ எல்லாமே ரிவர்ஸா போச்சு.
ஆமாக்கா, ஆமா.
ஆமாக்கா, ஆமா.
ஏன்னா பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவது கிடையாது.
ஆமா.
ஆனா பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு சரியாக கீழ்ப்படுகிறார்கள்.
ஓஹோ.
ஓஹோ.
கரெக்டா சொன்னீங்க அக்கா.
பிரம்பினால் அடித்தால் சாகான் என்று தேவன் சொன்னாரே.
ஆமா, தேவன் சொன்னாரே.
பிரம்பெடுக்காதவன் பிள்ளையை பகைக்கிறான் என்றும் சொன்னாரே.
ஆமா என்றும் சொன்னாரே.
பிரம்பினால் அடித்தால் சாகான் என்று தேவன் சொன்னாரே.
ஆமா, தேவன் சொன்னாரே.
பிரம்பெடுக்காதவன் பிள்ளையை பகைக்கிறான் என்றும் சொன்னாரே.
ஆமா என்றும் சொன்னாரே.
அவன் ஆத்துமாவை தப்புவிப்பதும் உன் கடமையல்லோ. அவன் ஆத்துமாவை தப்புவிப்பதும் உன் கடமையல்லோ. ஞானத்தோடு
ஞானத்தோடு காத்துக்கொள் என் மகனே, பிள்ளையை ஞானத்தோடு காத்துக்கொள் என் மகனே, பிள்ளையை ஞானத்தோடு காத்துக்கொள் என் மகனே.
பிள்ளை அவருடைய வழி அன்பு நிறைந்ததாய் இருந்தது, எல்லாவற்றிலும் மேன்மையானது.
அப்படியாக்கா?
அப்படியாக்கா?
ஆமா, அவருடைய சீசரில் ஒருவனான யூதாஸ் கூடவே இருந்து
ஆஹா.
ஆமா.
கூடவே சாப்பிட்டு
ஓஹோ.
ஓஹோ.
கூடவே பழகி அவரை பற்றி எல்லாமே அறிந்தோம், அவருடைய அன்பை ருசி பார்த்தோம், கொலை செய்ய போறாங்க என்று தெரிந்தோம், 30 வெள்ளிக்காசுக்காக முத்தம் செய்து காட்டி கொடுக்கும் தருவாயில் கூட ஏசப்பா யூதாசிடம் என்ன கேட்டார் தெரியுமா?
ஆமா. என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாருன்னா, என் சிநேகிதனே எதற்கு வந்திருக்கிறாய் என்று சொல்லி அவருடைய அன்பை அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இப்படியும் செய்ய முடியுமாக்கா?
இதுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது, அதுதான் கல்வாரி அன்பு.
அப்படியா? ஓஹோ.
நம் பலவீனம் அறிந்தோ, அதாவது நாம் பாவி என்று தெரிந்தோம், நம்மை தெரிந்தெடுத்து நிற்க வைத்திருக்கிறாரே, அதுதான் அவருடைய அன்பு.
ஆமா.
ஆமாக்கா, அவருடைய அன்பின் ஆழம் அகலம் உயரம் அளவிட முடியாது இல்லக்கா?
ஆமா. அவருடைய அன்பு ஆச்சரியமான அன்பு, உண்மையான அன்பு. அன்பிற்கு பொறாமை இல்லை.
அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு சமாதானத்தை கொண்டு வரும். அவருடைய அன்பு மாறாதே.
ஆனால் மனித அன்பு மாறுமே. அடிதடி, சண்டை, கொலை, கொள்ளை, பொறாமை நிறைந்த உலகத்திலே அன்பாயிருங்க அன்பாயிருங்க என்று சொன்னவரே நம்ம ஏசப்பாதான்.
சரியா சொன்னீங்க.
பாடுவோமா?
பாடுவோமே.
அடிதடி சண்டை
சண்டையுள்ள பூமியில
அன்பாயிருக்க சொல்லி வந்தவரு சொன்னதெல்லாம் சொன்னபடி நிற்கையில அவர் சொன்னதெல்லாம் சொன்னபடி செய்தவரு. நேசத்தோடு பாசத்தோடு நித்தமும் இயேசுவை போல் வாழ வழி அமைந்திட வேணும் ஐயா. கள்ளக்கபடி இல்லாத குழந்தையை போலிருந்தால் அவருடைய ராஜ்யத்தில் சேர்வேன் ஐயா. சாமி எங்க சாமி, சாமி இயேசு சாமி, சாமி எங்க சாமி, சாமி இயேசு சாமி.
ஓகோ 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 ஓகோ. அப்பாவின் பாதைகளிலே மன்னிப்பு முக்கியமானது.
அவர் மன்னிப்பதில் வல்லரோ வள்ளல்.
ஆமா
அக்கா, தன்னை மறுதலித்த பேதுருவை கூட மன்னித்து அவனை தேடி வந்து என் ஆடுகளையும் என் ஆட்டுக்குட்டிகளையும் மேய்ப்பாயாக என்று சொன்னாரே.
ஆமா, சிலுவையில் மரிக்கும் சூழ்நிலையில் கூட பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொன்னார்.
மன்னிப்பு என்றாலே தியாகம் அக்கா.
ஓ அப்படியா?
ஆமா, ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து இந்தியா தேசத்திற்கு மிஷினரியாய் வந்த கிரகாம் ஸ்டுவர்ட் ஸ்டெயின் அவர்களையும் அவர்களுடைய 2 குழந்தைகளையும் 1999ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி அவர்களுடைய வாகனத்திலே வைத்து உயிருடன் எரித்து கொலை செய்தார்கள்.
ஐயோ பாவம்.
கொலை செய்தவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டன. ஆனால் அவருடைய மனைவி கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா?
என்ன அக்கா?
என் குடும்பத்தை கொன்றவர்கள் மீது எனக்கு எந்த கசப்பும் இல்லை, ஆனால் மன்னிப்பு தவறுக்கான விளைவுகளை மாற்றாது என்று சொல்லி அவருடைய பக்குவத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சத்துருவை சிநேகிக்கணும்னா நல்ல மனசு வேணும்.
ஆமா.
பாடுவோமா?
பாடுவோமே.
சத்துருவை சிநேகிக்க நல்ல மனசு வேணுமே,
ஆமா மனசு வேணுமே.
மன்னிக்கும் பக்குவமும் நமக்கு வேணுமே.
ஆமா நமக்கு வேணுமே.
சத்துருவை சிநேகிக்க நல்ல மனசு வேணுமே,
ஆமா மனசு வேணுமே.
மன்னிக்கும் பக்குவமும் நமக்கு வேணுமே.
ஆமா நமக்கு வேணுமே.
சுகவாழ்வு வாழ்ந்திட வழிகாட்டுமே, உம்பழியில் வாழ்ந்திட பலன் வேண்டுமே.
பலன் வேண்டுமே நமக்கு பலன் வேண்டுமே.
பலன் வேண்டுமே நமக்கு, பலன் வேண்டுமே, பலன் வேண்டுமே நமக்கு, பலன் வேண்டுமே.
ஓஹோ,
பாசமான வாழ்க்கை வேண்டி பயணம் போகிறோம், பாதையிலே வழி துணையாய் நீ வர வேண்டும். நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே, நேசமாக வாழ்வதற்கு வழி தெரியலையே, இனி நீர் இருந்தால் வழி தெரியும், பயணம் செழிக்குமே, பயணம் செழிக்குமே, எங்களது பயணம் செழிக்குமே, பயணம் செழிக்குமே, எங்களது பயணம் செழிக்குமே, பயணம் செழிக்குமே, எங்களது பயணம் செழிக்குமே.
ஆமா, ஓஹோ, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமா, அவர் இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், நீடிய சாந்தமும் பொறுமையும் உள்ளவர்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார்.
ஆமா, அவர் மட்டும் நம்ம இருதயத்துல வந்துட்டாருன்னா.
ஆமா, அவர் நம் இதயத்துல வரணும்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கணும்? பாடுவோமா?
பாடுவோமே.
என் நெஞ்சுக்குள்ள ஓஹோ, என் நெஞ்சுக்குள்ள ஓஹோ, என் நெஞ்சுக்குள்ள பிறந்து விட்டவரே,
உலக பெருமை எனக்கு இல்லை ஐயா, பொறாமையும் இல்ல, வஞ்சனையும் இல்ல, வீண் சிந்தனையும் எனக்கு இல்லை ஐயா. உங்க கிருப மட்டும் எனக்கு போதுமையா, உங்க கிருப மட்டும் எனக்கு போதுமையா.
ஆமா, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் அழகாக சொல்லுகிறது, மனுஷனுக்கு செவையாய் தோன்றுகிற வழியும் உண்டு, அதன் முடிவோ மரண வழி என்று.
ஆமா.
ஆனால் உலகில் வாழும் மனிதர்கள் தனக்கென்று தெரிந்தெடுப்பதற்கென வழிகள் நிறைய இருக்கிறது. அது விசாலமாய் இருக்கும், அது பார்வைக்கு செவையாய் தோன்றும். ஒரு கஷ்டம் வந்ததென்றால் தடுமாறி தவறான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை இழந்துவிடும் சூழ்நிலை ஏற்படும்.
அக்கா, ஏசப்பா சொல்லியிருக்காங்க மத்தேயு 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று.
ஆமா, இடுக்கமான வாசல் வழியாய் நடக்கும்போது கஷ்டங்கள் வரும், போராட்டம் வரும், நிந்தனைகள் வரும், ஏமாற்றங்களும் வரும், தடுமாற்றங்கள் வரும், இழப்புகள் கூட வரும்,
ஆமா. ஆமா.
ஆமா.
பலவீனங்கள் வரும். ஆனாலும் அவர் தேவன், நம்முடைய தேவன் நம்மளோடு இருந்து ஆற்றி தேற்றி அணைத்து பாதுகாத்து பலன் தந்து ஜீவ பாதையில் நடத்துவாரே, அதுதான் நம்முடைய தேவன்.
ஓஹோ ஓஹோ, எவ்வளோ வல்லமையான தேவன்.
ஆமா,
நாமும் அவர் காட்டிய வழிகளில் நடப்போம், நித்திய வாழ்வின் பங்குதாரர்களாய் மாறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சீரேசுநாதனுக்கு ஜெயமங்கலம்,
நாதனுக்கு ஜெயமங்கலம், அதிதிரியேகநாதனுக்கு சுபமங்கலம்.
சுபமங்கலம்.
சீரேசுநாதனுக்கு ஜெயமங்கலம், அதிதிரியேகநாதனுக்கு சுபமங்கலம். பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, பாரேறு நீதனுக்கு பரம பொற்பாதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, நேரேறு போதனுக்கு நித்திய சங்கீதனுக்கு, சீரேசுநாதனுக்கு ஜெயமங்கலம், அதிதிரியேகநாதனுக்கு சுபமங்கலம், சுபமங்கலம், சுபமங்கலம்.